Hi friends, welcome to Food As You Wish. இன்றைக்கி நம்ம சேனலில் Sweet Kozhukattai Recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான கிட்ஸோட ஃபேவரட்டான ரெசிபி இது. வாங்க என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் இந்த ரெசிபிக்கு. இப்போ வெல்லம் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது 1.5 கப் அளவுக்கு. தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன். இதுலேயே நீங்கள் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறேன். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க ஏலக்காய் பொடி. இது கூட போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அரை கிலோ வந்து பச்சரிசி மாவு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த வெல்லம் நனையிற அளவுக்கு இருந்தால் போதும். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். வெல்லத்தில் இந்த கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருந்திங்கன்னா நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்துடும். இப்போ ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் எதுக்கு ஆட் பண்ணுறது அப்படின்னா கொழுக்கட்டை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு வருது. நல்லா கரைஞ்சி ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு, ஒரு கொதி வந்தாச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடணும். கைவிடாமல் கிளறி விடணுங்க, இல்லாட்டி கட்டி விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி விழுந்துடாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சாச்சு. கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் நம்ம வந்து இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கொழுக்கட்டை மோல்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தடவி தேவையான அளவுக்கு மாவு எடுத்து வச்சுக்கலாம். அதில் உங்களுக்கு கொழுக்கட்டை மோல்டு எல்லா கடைகளிலையுமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட பிடி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் இதை வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேவையான அளவு மாவை நிரப்பி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான கொழுக்கட்டை ரெடியாகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகான ஷேப்பில் உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
ரொம்ப டைட்டாக அமுத்தி விட்டுறக்கூடாது, இல்லாட்டி கொழுக்கட்டை ரொம்ப கெட்டியாக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இது எல்லாமே ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. இது செய்கிறதுக்கு ஒரு 10 to 15 மினிட்ஸில் நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். கொழுக்கட்டை செஞ்சாச்சு, நம்ம விநாயகருக்கு படைச்சாச்சு. நீங்கள் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி உங்கள் வீட்டில்